ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? காதலிக்க நேரமில்லை. இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். அட போப்பா, நானே சாதம் குழஞ்சி போச்சு, பருப்பு வேகலை, ஐயோ இன்னைக்கு நான் பஸ்ஸை விட்டுட்டேனா, மூச்சு விடக்கூட இங்கே நேரம் இல்லையா, காதலிக்கணுமா அப்படின்னா என்ன? காதலிச்சப்ப மட்டும் ஓடி ஓடி காதலிச்சாரு. இன்னைக்கு காதலர் தினம், எனக்கு ஒரு I love யூன்னு கூட சொல்லலை. எத்தனை முறை தான் சொல்கிறது, எப்படி இவருக்கு வெளிக்காட்டுறதுனே தெரியல. இன்னைக்கு என்ன கலர் ட்ரெஸ் போடுறது, பச்சையா சிவப்பா, ஏன் வெள்ளையும் கருப்பும் போட்டு போகக்கூடாதா? இப்படி பல கேள்விகளோடு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கீங்களா? இன்ஸ்டாகிராமை திறந்தாலும் ரேடியோ, வாட்ஸ்அப் எங்கே பார்த்தாலும் காதலர் தின கொண்டாட்டமா? இதுக்கு மத்தியில் காதல் செய்ய நேரம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களா? காதலிக்க நேரம் எதுக்கு தேவை? நாம் ஒவ்வொரு நொடியும் இனிமையாக மாற்றிக்கலாமே. யாரும் உங்களை காதலிக்கலனாலும் உங்கள் அன்பை திருப்பி கொடுக்கலனாலும் நீங்களே உங்களுக்கு கொடுக்கலாமே. அதுக்கு தான் நான் உங்கள் எல்லாத்துக்கும் லவ் you சொல்ல வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நீங்களே ஒரு ஹக் கொடுத்து I love you அப்படின்னு சொல்லி பாருங்களேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இனிமையானதாகவும் அன்பு நிறைந்ததாகவும் இருக்கும். ஏன் நம்மள்கிட்ட இருக்கிறத அடுத்தவங்கள்ட்ட தேடிட்டு இருக்கோம்? அது அவங்களுக்கே தெரியாது. அவங்களே அவங்கள முதல்ல நேசிக்கலை, அப்புறம் எப்படி நம்மள நேசிப்பாங்க? திருவள்ளுவர் அன்புடைமை அதிகாரத்தில் அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு அன்பை. அதில் அன்பில்லாதவர் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவங்களே எல்லா பொருளும் தமக்குரியதுன்னு சொல்லுவாங்களாம். அன்புனால நிறைஞ்சிருக்கவங்க தன்னுடைய உடம்பு கூட பிறருக்கு சொந்தம்னு சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு அன்பால மட்டுமே இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இவ்வுலகில் நாமும் நம்மளை தினமும் நேசிக்க கூடாதா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறரையும் உங்களையும் தினமும் நேசிக்க கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பாருங்க. Bye friends.